சிபி தமிழ் சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். கணேஷ் பார்த்தோம்னா பிரகாஷோட கதையை இதுக்கு மேலே நம்ம நீட்டிக்க வேண்டாம், அவன் கதையை ஒரேடியாக முடிச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் வந்து பிரகாஷ் கதையை முடிக்கிறதுக்காக ஒரு திட்டம் போடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரகாஷை தான் காட்டுறாங்க. அப்போ தமிழ் வந்து பிரகாஷ்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. மாமா கூடி சீக்கிரமாகவே நீங்கள் எந்திரிச்சிருவீங்க, ஏன்னா கீர்த்தி வந்து உங்களுக்கு அந்த மாதிரிக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறா மாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிரகாஷ் கிட்ட அவங்க எப்போவுமே வழக்கமாக பேசிகிட்டு இருப்பாங்க. தமிழ் அந்த மாதிரிக்கு அவங்க பேசிகிட்டு இருக்கவும் அதை வந்து கணேஷ் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கணேஷ் வந்து நினைக்கிறாங்க, இந்த தமிழ் போகிற போக்க பார்த்தாக்கி பிரகாஷை சீக்கிரமாகவே குணப்படுத்திடுவா போலுக்கு, ஏன்னா இவன் வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் மாற்றிட்டா, அது மட்டும் இல்லாமல் நம்மளால் அந்த மருந்தையும் வந்து ட்ரிப்ஸில் செலுத்த முடியல, அந்த மருந்து செலுத்திக்கிட்டே இருந்தால் தான் பிரகாஷ் வந்து காலம் ஃபுல்லாகவே கட்டில் இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில இருப்பான். ஆனால் இப்போ தான் வந்து இந்த தமிழ் எதை தொட்டாலும் அலாரம் அடிக்கிற மாதிரிக்கெல்லாம் வச்சிருக்கிறா, அதனால நம்மளால் அந்த மருந்தையும் செலுத்த முடியல, அதனால இன்னும் வந்து இவனை சும்மா விடக்கூடாது, இவன் கதையை முடிச்சிட வேண்டியதுதான் நிரந்தரமாட்டு, இவன் உயிரோடு இருந்த வரைக்கும் போர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கணேஷ் பார்த்தோம்னா ஒரு திட்டம் போடுறாங்க. அடுத்தது அங்கே வந்து ஜானு வந்து தமிழ் கிளம்பிட்டியா, நம்ம போகலாமா ஆபீஸ்க்கு அப்படிங்கும்போது ஆமா ஜானுமா நான் கிளம்பியாச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஜானு தமிழ் அவங்க சிபி எல்லாரும் கிளம்பும்போது போகும்போது அப்போ வந்து ஜானு உடனே வந்து இங்கே பாரு எனக்கு முக்கியமான வேற ஒரு வேலை இருக்குது, அதனால நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி போறீங்களா அப்படிங்கும்போது சரி ஜானுமா நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறோம், நீங்கள் அப்புறமா வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழும் சிபியும் வந்து அவங்க ஆபீஸ்க்கு கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்ததான் இங்கே பார்த்தோம்னா வந்து கணேசை தான் காட்டுறாங்க. அப்போ கணேஷ் வந்து இவனுடைய கதையை முடிக்கிறதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம், ஏன்னா தமிழ் வீட்டில் இல்லை, இந்த நிலைமையை நம்மளுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட வேண்டியது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே அவங்க பார்த்தோம்னா அவங்க யோசிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு சரியான ஒரு யோசனை வருது, இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம மேலே யாருக்கும் சந்தேகம் வராது, இதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பிரகாஷ் வந்து பார்த்தோம்னா அவங்க ஒருத்தங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே அவங்களும் சொல்லுங்க சார் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க ஏசியில் இந்த மாதிரிக்கு வந்து ஒன்று செலுத்தணும், அப்படி செலுத்தும் போது அதில் வரக்கூடிய ஆக்சிஜன் மூலமாக வந்து ஒருத்தரோட கதையை முடிக்கணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது ஆமாங்க உங்களுக்கு வேண்டிய பணத்தை நான் தாரேன், நான் சொன்ன மாதிரிக்கு செஞ்சிருங்க, அதுக்காக ஏசி ரிப்பேர் பண்ணப்பட்ட மாதிரிக்கு ரெண்டு பேரா நீங்க அனுப்பிவிடுங்க, அவங்க மேல எந்த சந்தேகமும் வந்துடக்கூடாது அப்படிங்கும்போது அதெல்லாம் நம்மகிட்ட கணம் கச்சிதமா ஆளெல்லாம் இருக்கிறாங்க, நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கும்போது சரி சரி ரெண்டு பேரும் அனுப்புங்க, நான் சொன்ன மாதிரிக்கு செஞ்சிடணும், அந்த ஏசில இந்த மாதிரிக்கு ஒன்று செலுத்தணும், அதுல வரக்கூடிய காற்று மூலமா வந்து அவனுடைய கதை முடிஞ்சு போயிடும், அப்ப யாருக்கும் யார் மேலேயும் சந்தேகம் வராது அப்படிங்கும்போது உடனே அவங்களும் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அனுப்பி விடுறாங்க. அப்போ கணேஷ் வந்து அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ வந்து ரெண்டு பேர் வராங்க. நீங்கள் தான் ஏசி ரிப்பேர் பண்ணப்பட்டவங்க அப்படின்னு சொல்லும் போது ஆமாங்க அப்படிங்கிறாங்க. சரி அவன் அனுப்புன ஆள் தானே, நான் சொன்னதெல்லாம் வந்து அவன் சொல்லிட்டாங்களா அப்படிங்கும்போது ஆமாங்க நீங்கள் என்ன சொன்னீங்களோ அது எல்லாமே வந்து அவர் சொல்லிட்டாரு, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அவர் சொன்ன மாதிரிக்கு நாங்கள் வந்து சூப்பராக செஞ்சு கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ அங்கே மீனா வராங்க. வந்ததுமே என்னன்னா இவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன மீனா மாப்பிள்ளையோட ரூமில் ஏசி சரி வர ஒர்க் ஆகலை, அதனால தான் அதை சரி பார்க்கறதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் நான் வர சொன்னேன், அவங்க ரெண்டு பேரும் வந்து கம்பெனிலேருந்து தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், என்னையா கம்பெனியில் அனுப்பின ஆளுங்க தானே அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ஆமாம் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லையேனா அதில் ஏசி சரியாக தானே ஒர்க் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கும்போது, இல்லை உனக்கு என்ன தெரியும், நீ வந்து மாப்பிள்ளையை கவனிச்சுக்கிட்டதை விடையும் நான் தான் வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அதனால தான் சொல்கிறேன் ஏசி சரி வர ஒர்க் ஆகலை, மாப்பிள்ளையும் படுத்த படுக்கையா இருக்கிறாரு, அவருக்கு வேக்கும்ல அப்படின்னு சொல்லும் போது உடனே மீனா நினைக்கிறாங்க, அண்ணனுக்கு தான் நம்ம கணவர் மேலே எவ்வளோ பாசம் அப்படின்னு மீனாவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சரிம்மா நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே கணேஷ் பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போகிறாங்க. என்னையா எல்லாம் கணக்கச்சிதமாக செஞ்சு முடிச்சிருங்க அப்படிங்கும்போது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், நாங்கள் எல்லாம் சரிவர நாங்கள் வந்து செஞ்சு முடிச்சிருந்தோம் அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த மாதிரிக்கு அவங்க கணேஷ் சொன்ன வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க முகத்தில் வந்து மாஸ்க்லாம் போட்டுட்டு அவங்க இந்த மாதிரிக்கு வந்து வேலையை செஞ்சுட்டு இருக்கவும் உடனே வந்து கணேஷ்ட வந்து சொல்றாங்க, நீங்க சொன்ன மாதிரிக்கு நாங்கள் செஞ்சுட்டோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த ரூம் ஃபுல்லாகவே அது வந்து பரவிடும், அதுக்கப்புறமா அவருடைய கதை முடிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லவும் உடனே இது கேட்டதுமே கணேஷ் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, இந்த மாதிரிக்கு ஒரு வேலை செஞ்சது நம்மளுக்குள்ளே இருக்கணும், வேற யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கும்போது, ஐயோ தெரிஞ்சால் நாங்களும் தானே மாட்டுவோம், அதனால வந்து அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லும் போது உடனே மீனா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னன்னா இவங்க எல்லாம் சரி பண்ணிட்டாங்களா அப்படிங்கும்போது, ஆமா தங்கச்சி எல்லாம் சரி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லவும் உடனே மீனா வந்து கணேசிக்கிட்ட சொல்றாங்க, அண்ணா உனக்கு தான் வந்து அவர் மேலே எவ்வளோ பாசம்னா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கிற, பிறகு என் மாப்பிள்ளைங்க மேலே எனக்கு பாசம் இருக்காதா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு கணேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி இவங்க சென்டிமெண்ட்டாக கணேஷ் பேசுறதை பார்த்துட்டு மீனா வந்து அப்படியே கண் கலங்குறாங்க. என் புருஷன் மேலே எங்கள் அண்ணனுக்கு எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா கணேசை தான் கட்டுறாங்க. உன் புருஷன் மேலே எனக்கு பாசமாகுது, அவன் எந்திரிச்சிட்டான்னா அவ்வளோதான், என் கதையை அவன் முடிச்சு போடுவான், அதுக்காக தானே இதெல்லாம் பிளான் பண்ணி செஞ்சுட்டு இருக்கிறேன். சரி என் தங்கச்சியோட புருஷனாச்சா வாழ்நாள் ஃபுல்லாக என் தங்கச்சி சுமங்கலியோட பூவும் பொட்டோட இருக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டனால தான் அவனுக்கு இந்த மாதிரிக்கு மருந்தை செலுத்தி அவனை காலம் ஃபுல்லாக படுக்கையே வச்சிருக்கலாம்னு சொல்லி நினச்சேன். ஆனால் இப்போ இந்த தமிழால தான் அவன் கதையை முடிக்க வேண்டியதாகி போச்சுது, வேற என்ன பண்ணுறதுக்குமா, என்னை மன்னிச்சிரு, நான் இந்த மாதிரி செஞ்சிருக்க கூடாது, என் தங்கச்சி நல்லபடியாக வந்து தாலியோடு இருக்கணும்னு சொல்லி தான் அவனை படுக்க படுக்கையாக வந்து நான் வந்து உயிரோட வச்சிருந்தேன். ஆனால் இந்த தமிழால தான் இப்போ அவன் கதையை ஒரேடியாக முடிக்க வேண்டிய நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டுட்டேம்மா, என்னை மன்னிச்சிரு மீனா அப்படின்னு சொல்லிட்டு கணேசும் சொல்லிக்கிட்டு சந்தோஷப்பட்டுட்டு போறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா பிரகாஷை தான் காட்டுறாங்க. பிரகாஷ் வந்து அந்த ஆக்சிஜன் வந்து எல்லாம் அந்த ரூம்ல வந்து பரவும் உடனே உங்க மூச்சு விடுறதுக்கு திணற ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக வந்து அங்கே நர்ஸு வராங்க. வந்ததுமே அவங்க பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவங்க ரொம்பவே வந்து மூச்சு விடுறதுக்கு சிரமப்பட்டுட்டு இருக்கவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நர்ஸ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அவங்களால முடிஞ்ச ட்ரீட்மெண்ட்டாக ஃபர்ஸ்ட் உதவி வந்து அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு ஸ்மெல் வர மாதிரி இருக்கவும் அப்போ வந்து ஏசியை வந்து அவங்க கட் பண்ணியிருந்தாங்க.
ஆஃப் பண்ணுனதுமே அதுக்கடுத்து பார்த்தோம்னா பிரகாஷ் வந்து அப்படியே கண் முழிச்சு எந்திக்கிற மாதிரிக்கு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க சத்தம் கொடுக்கவும் இதை கேட்டதுமே நர்ஸு வந்து அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஐயோ, இத்தனை ஒரு நாள் வந்து அவர் வந்து எந்தவித உணர்ச்சியும் இல்லாம இருந்தாரு, இப்போ என்னன்னா வந்து அவர் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பதட்டம் அடைகிறாங்க. உடனே அவங்க சத்தம் கொடுக்கவும் இப்போ ஜானுவும் மீனாவும் ஓடோடி வராங்க. இதை கேட்டுட்டு அவங்க கணேஷ் வந்து அவ்வளவுதான், அவன் கதை முடிஞ்சு போச்சு போலுக்கு, அதுதான் ஏதோ சத்தமா இருக்குது, சரி நம்ம இப்ப போகக்கூடாது, என்ன நடக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த ரூம்லயே இருக்கலாம், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ரொம்பவே சத்தம் கேட்கும், அப்போ போய் நம்ம எதுவும் நடக்காத மாதிரிக்கு நம்ம வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு வந்து கணேஷ் வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. எப்படியோ என் மாப்பிளோட கதையை முடிச்சாச்சுது, நம்ம மேலே யாருக்குமே சந்தேகம் வராது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கணேஷ் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா சேது ஓடோடி வராங்க. அப்பா மாமா எந்திரிச்சு உட்காந்துட்டாருப்பா அப்படின்னு சொல்லவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கணேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாப்பா நானும் பொய்யா சொல்லிட்டு இருக்கிறேன், இப்போ அங்கே எல்லாரும் அங்கே தான் இருக்கிறாங்க, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கப்பா அப்படின்னு சேது வந்து அவங்க அப்பாவை கூப்பிடவும் கணேஷுக்கு என்ன பண்ணதுன்னே தெரியல. இவன் கதை முடிஞ்சு போயிருக்கும், எல்லாரும் வந்து கத்தி கதறி அழுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரி கை போச்சு, இவன் எந்திரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே பார்த்தோம்னா கணேசும் எதுவும் தெரியாத மாதிரிக்கு அங்கே வராங்க. வந்து பார்க்கும்போது பிரகாஷ் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு அவங்க ஜானுக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் அவங்க பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கணேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா நர்ஸு வந்து இந்த விஷயத்த கீர்த்தி கிட்ட சொல்லவோ இப்போ கீர்த்தி வந்து தமிழுக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன தமிழ் அப்படின்னு சொல்லி இந்த விஷயம் பத்தி உனக்கு தெரியுமான்னு கேட்கும்போது இல்லையே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ ஜானு வந்து ஃபோன் பண்றாங்க. இங்க பாரு ஜானுமா தான் ஃபோன் பண்றாங்க இந்த விஷயத்தை பத்தி சொல்றதுக்காக தான் அப்படின்னு சொல்லவும் உடனே நான் இப்போ உங்க வீட்டுக்கு தான் போறேன் நீயும் வந்துரு அப்படிங்கும்போது அப்ப தமிழும் சரின்னு சொல்லிட்டு அங்க கிளம்பி வராங்க. அப்போ எல்லாருமே வந்துடவும் அங்கே பார்க்கும்போது வந்து பிரகாஷ் எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தமிழ் தான் நம்ம மருமக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜானுவும் மீனாவும் வந்து பிரகாஷ்கிட்ட சொல்லவும் நம்ம பையன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே சிபி சார் வந்து முக்கியமான ஒரு மீட்டிங்கில் இருக்கிறாரு, அதனால அவருக்கு இந்த விஷயம் தெரியாது, இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார் அப்படின்னு தமிழ் சொல்லவும் தமிழுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமான்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா அவங்க அந்த சிசிடிவி வீடியோவை எடுத்து பார்க்குறாங்க. எடுத்து பார்க்கும்போது கடைசியில் இந்த மாதிரிக்கு ரெண்டு பேரும் வந்து ஏசியில் ஏதோ சரி பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கணேஷ் வந்து இந்த மாதிரிக்கு ட்ரிப்ஸில் ஒரு மருந்து செலுத்துகிற மாதிரிக்கு இருக்குது. இது எல்லா வீடியோ ஆதாரத்தையும் வந்து அவங்க தமிழ் வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்காக இந்த ஏசியை சரி பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஏற்கனவே சரியாக தானே ஓடிட்டு இருந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே தமிழ் வந்து மீனா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. அம்மா அத்தை காலையில் என்ன அவங்க அதாவது ஏசியை சரி பண்ணதுக்காக யாராவது வந்தாங்களா அப்படிங்கும்போது ஆமா தமிழ் ஏசி சரியா ஒர்க் ஆகலைன்னு சொல்லிக்கிட்டு அண்ணன் தான் இப்படி ரெண்டு பேரை வரவழைச்சுறாரு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே தமிழுக்கு கணேஷ் மேல சந்தேகம் வருது. ஏசி நல்லா இருந்தானே ஓடிட்டு இருந்தது, அப்புறமா எதுக்காக வந்து சரி பண்ணுன்னு சொல்லிட்டு கணேச வர சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரிக்கு ஏதோ மருந்து செலுத்துறதுக்காக வந்திருக்கிறாரு, அப்ப என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே நர்ஸ்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த ரூம்ல ஏதாவது மாற்றம் இருந்தது அப்படிங்கும்போது ஆமா தமிழ் இந்த மாதிரிக்கு ரூம்ல வந்ததுமே வந்து இப்படி உங்க மாமா அலறி துடிச்சிட்டு இருந்தாரு, அது மட்டும் இல்லாம ஏதோ ஸ்மெல் வந்தது, நான் உடனே நான் ஏசியை நான் ஆஃப் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க.
இது கிட்டதுமே தமிழுக்கு வந்து சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது கணேஷ் மேல. அது மட்டும் இல்லாம இத்தனை நாள் மாமா வந்து அவர் தான் வந்து டாக்டர் மூலமா ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா அது வரைக்கும் மாமா எந்திக்காம தான் இருந்திருக்கிறாரு. அப்ப ஆக மொத்தத்துல மாமா எந்திரிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இவர் தான் ஏதோ சதி பண்ணி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து ஆதாரத்தோட அவங்க வச்சிருக்கவும் இதை வந்து ஜானுக்கிட்டையும் சிபிக்கிட்டையும் இந்த உண்மை போட்டு உடைப்பாங்களா? அப்படி உண்மை தெரிய வரும்போது கணேஷோட நிலைமை என்ன ஆகும்? அது மட்டும் இல்லாம பிரகாஷும் கண் முழிச்சிருந்தாங்க. அதனால பிரகாஷ் வந்து என்னுடைய நிலைமைக்கு கணேஷ் தான் காரணம் அப்படிங்கிற உண்மை போட்டு உடைக்க போறாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.